ஹாய், வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் Lovely Chef மூலமாக உங்கள்ட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோஸ் என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் பொடி பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். எப்படின்னா இது வந்து ஒரு த்ரீ Star ஹோட்டலு, பிராண்டட் ரெஸ்டாரண்ட்லாம் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இது பண்ணால் காலை உணவு இது அதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் டிஃபன் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து மூணு பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோஸ் பார்க்கும்போது சொல் சொல்லியிருக்கேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் Lovely Chef பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். உணவே thank you.
இன்றைக்கி நம்ம வீடியோஸில் சாம்பார் மசாலா ப பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், என்னென்ன போட்டு வறுக்கிறேன்னு பாருங்கள். இப்போ சட்டி பற்ற வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒலி ஒரு குழிக்கு ரெண்டு கொண்டு எண்ணெய் ஊற்றினா போதும். இது எண்ணெய் ரொம்ப தேவையில்லை. அந்த லைட்டாக அந்த கடலைப்பருப்பு போடும் போது கொஞ்சம் அந்த தனியாக விதை அது போட மட்டும் கொஞ்சம் பொரியறதுக்கு மட்டும் இருந்தால் போதும். இதை வந்து வறுக்க போகிறோம். எப்படி பண்ண போகிறோன்னு பார்ப்போம். இப்போ எண்ணெய் காயிட்டும். இதை எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடியால் ரெண்டு கைப்பிடி போடுறேன். ரெண்டு கைப்பிடி ரெண்டரை கைப்பிடி போடுறேன். இது கடலைப்பருப்பு போடுறேன். ரெண்டரை கை கைப்பிடி கடலைப்பருப்பு போடுறேன். இது அப்படியே லைட்டாக வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது, வறுக்கணும் வறுக்கணும். இது எப்படின்னா, நான் எதுக்கு இது ரெண்டரை கைப்பிடி போட்டிருக்கேன்னா, ஒரு கிலோ துவரம் பருப்புக்கு ஒரு கிலோ துவரம் பருப்புக்கு உள்ள மசாலா நான் இப்போ நான் ரெடி பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் எப்படி பா வீடியோஸ் பார்த்துட்டு இதை வந்து பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து மசாலா நான் பேஸ்ட் மாதிரி அரைக்கலாம். இதை வந்து பொடியாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ரொம்ப இது வேணால் லைட்டாக வறுங்கன்னா போதும். அடுத்தது தனியாக விதைய போடலாம். இது எவ்வளோ பண்ணால் ஒரு ரெண்டு கை மட்டும் போட்டுக்கோங்க. ரெண்டரை கை கடலைப்பருப்பு போட்டுங்க, ரெண்டு கை தனியாக விதை போட்டுக்கோங்க. இதை அப்படியே பொன்னிறமாக வறுக்கலாம். ஒரு சின்னதாக சின்ன கட்டியாக பெருங்காய கட்டியை இப்பயே போட்டுக்கோங்க. இது மாதிரி சின்ன கட்டியாக இருக்கணும். சின்ன கட்டியாக பெருங்காய கட்டி போட்டுங்க. பெருங்காய தூள் போடுறத விட பெருங்காயத்தூள் போடலாம், ஆனால் பெருங்காயத்தூள் வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். பெருங்காய கட்டியாக போடுறதுனா இப்பயே போட்டுக்கோங்க. அப்படியே பொன்னிறமாக வறுக்கலாம். இது என்னன்னா இந்த பொடியாக அரைச்சி வச்சுட்டோமோ நம்ம வந்து கெட்டு போகாமல் ஒரு டப்பாவில் போட்டு வச்சு அடைச்சி வச்சுக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டிங்கன்னா நம்ம தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்பப்போ போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். ஹோட்டலில் வந்து இது வந்து தேங்காய் போட்டு பண்ணுவாங்க. லாஸ்ட்டில் தேங்காய் போட்டு வறுத்து பண்ணுவாங்க. இது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஒரு கிலோ இது போடுறோம்ல, ஒரு கிலோ துவரம்பருப்பு போட்டு சாம்பார் மசாலா போடுறோம்ல, அப்போக்கு என்ன பண்ணுறோம், ஒரு மூடி தேங்காய் மூடி போடுவாங்க. நம்ம வந்து அரை மூடி தே தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டில் இந்த சாம்பார் போடுவாங்கள்ல, சாம்பார் நம்ம பண்ணும்போது அரை மூடி தேங்காய் தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கோங்க அந்த சாம்பார் பண்ணும்போது. ஏன்னா பொடியாக அரைக்கும் போது.
இப்போ வதங்கிருச்சு. ஒரு பூண்டு போட்டுடலாம். ஒரு பத்து பல்லு, ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு போட்டுடுறேன். இதை போட்டு அப்படியே இது பண்ண வேண்டியதான். பொன்னிறமாக இருக்கணும். இது செவக்க இருக்கணும். ஸ்லோ ஃபயரில் வச்சு பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ஃபயர் வச்சிங்கன்னா கருகிரும். அதனால் ஸ்லோ ஃபயர் வச்சு கரு இது பண்ணுங்க. இப்போ காஞ்ச மிளகா போட்டுடலாம். ஒரு பத்து வத்தல் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா காஞ்ச மிளகா ஆல்ரெடி அது காய வச்சு தான் இருக்கும். அதனால் அப்புறமேல் போட்டால் போதும். இது குண்டு மிளகா இருக்குல்ல, அந்த மிளகாவும் போடலாம், நம்ம யூஸ் பண்ணலாம் இதுக்கு. இப்போ வந்து வீட்டில் பார்க்கும்போது இந்த மிளகா தான் இருந்தால் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் இப்போ இதில் மிளகு சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அப்படியே பொன்னிறமாக வறுக்கலாம். ஒரு கப் இது மாதிரி கருவேப்பிலை போடுங்க. ஏன்னா பச்சை கருவேப்பிலை போடுறோம். இதில் அப்படியே ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அப்படியே காஞ்சி இதாயிரும், ஃப்ரை ஆயிரும். அதனால் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இது எப்படின்னா ரெஸ்டாரண்ட்டு, நல்லா ஸ்டாண்டர்டான ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் டிஃபன் சாம்பார், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுவாங்களே காலை சாப்பாடுக்கு, அந்த சாப்பாடுக்குள்ளே மசாலா பம்பு அரை அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த five star hotel, three star ஹோட்டல்லாம் இது மாதிரி சாம்பார் மசாலா அரைச்சி போட்டு பண்ணுவாங்க. இதை வந்து இந்த பொடியை வந்து இந்த பிஸ்மில்லா பாத்து சாம்பார் சாதம் இருக்குல்ல, அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கும்போதே நீங்கள் வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டீங்கன்னா அது தாங்காது. அது மாதிரி இது சாம்பார் மசாலா வந்து இது மாதிரி அரை வறுத்து அரைச்சி ஒரு பொடியாக, நான் எந்த பதத்தில் பொடியாக அரைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால் நான் உங்களுக்கு வந்து நான் பேஸ்ட்டாக அரைக்காமல் இது பொடியாக அரைச்சிக்கிறேன். பொடி எப்படி பண்ணுறதுன்ற இது லாஸ்ட்டில் தேங்காய் போட்டால் அது பேஸ்ட்டாக அரைச்சி அப்படியே உடனே யூஸ் பண்ணிடணும். அப்போ காலைல யூஸ் பண்ணால் உடனே யூஸ் பண்ணிடணும். அதனால் நான் வந்து இதை வந்து பொடியாக தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ ஜீரகத்தை போட்டுடலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ வெந்தயம் போடலாம். வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு சின்ன வெந்தயம் வந்து ஒரு நா நாற்பது ஒரு அம் நாற்பது வெந்தயம் வெந்தயம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் வெந்தயம் போட்டுக்கோங்க. லைட்டாக வெந்தயம் போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப போட்டால் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெந்தயத்தை போட்டு அப்படியே வறுக்கலாம். சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா செவக்க வறுந்துருங்க, வறுந்துருங்க வறுத்தாச்சு. ஏன்னா இது ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு பண்ணுங்க. இது வந்து ஒரு கிலோ சாம்பார் பண்ண போகிறோம். ஒரு கிலோ சாம்பார்னா ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ துவரம் பருப்பு. அந்த சாம்பாருக்குள்ள மசாலா நம்ம இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட்டில் என்ன பண்ணோம், இது இதே உடனே யூஸ் பண்ணுறோம். ஒரு கிலோ சாம்பார் உடனே யூஸ் பண்ணுறோம்னா லாஸ்ட்டில் ஒரு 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 தேங்காவை எடுத்து அதை திருவி திருவண தேங்காவை போட்டு இதில் போட்டு ரோஸ்டட் பண்ணிட்டு பேஸ்ட் அடித்து உடனே யூஸ் பண்ணிடலாம். இது வந்து நம்ம வந்து பொடியை அடித்து தேவைப்படுறப்ப தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இப்போ வறுத்து மட்டும் பொடியாக அரைச்சிக்க போகிறோம். அப்புறமேல் நம்ம சாம்பார் மசாலா பண்ணும்போது கொஞ்சமாக நம்ம சாம்பார் மசாலா வந்து யூஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. அந்த சாம்பார் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிரேக் இது எப்படின்னா இந்த எப்படி இந்த எப்படின்னா பிராண்டட் ரெஸ்டாரண்ட்லனா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இது மாதிரி தான் பண்ணுறாங்க. இது அதை இந்த மசாலா அரைச்சி போடுறதுனால எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் சாம்பார் மசாலா. இது வந்து நான் பிஸ்மில்லா பாத்து, சாம்பார் சாதம் அது மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இந்த மசாலா வந்து இந்த பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நீங்கள் வத்த குழம்பு கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் வத்த குழம்பு சொல்லுவாங்க, கார குழம்பு, வத்த குழம்புல அதுக்கு கூட இந்த இதை கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் உண்மை உண்மைனா உண்மை தம்பி, இல்லை தம்பி இல்லைண்ணா இல்லைன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் பண்ணியிருக்கனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே, வறுத்துருச்சு. லாஸ்ட்டில் வந்து மஞ்சத்தூள் போடணும். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டோம்னா அது ஒரு மாதிரி கருகிற மாதிரி இதாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து மஞ்சத்தூள் போட்டால் போதும். இப்போ வந்து நீங்கள் பெருங்காய கட்டி போட்டனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, முன்னே போட்டோம். இது பெருங்காயத்தூள் போடுறதா லாஸ்ட்டில் மட்டும் பெருங்காயத்தூள் அந்த மஞ்சத்தூள் லாஸ்ட்டில் போடுங்க. இப்போ நல்லா இதை ரோஸ்டர் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஆஃப் பண்ணி விடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அப்படியே இது அப்படியே கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறினோடனே பொடி அரைக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ ம மசாலா வறுத்த வறுத்தாச்சு. இப்போ இது ஆறட்டும். ஆறினோன்னே இப்போ நம்ம அரைக்கலாம். இப்போ இந்த மசாலா ஆறிடுச்சு, மிக்சியில் மாற்றிட்டேன். இதை நான் எந்த பதத்துக்கு அரைக்கிறேன்னு பாருங்கள். அரைக்கிறது மெயினு. அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான சாம்பார் மசாலா பொடி ரெடி. நல்லா இட்லி பொடி இருக்குல்ல, அந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இட்லி பொடியிலேருந்து ரவா பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா ஸ்மெல்லாக சூப்பராக இருக்குது. எண்ணெய் வந்து ரொம்ப போட்டு ரொம்ப போட வேணாம். அந்த கடலைப்பருப்பு வறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோவுக்குள்ளே போ யூஸ் பண்ணலாம் போல இருக்குது இந்த மசாலா பொடியை. நீங்கள் வீட்டில் இது பண்ணால் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ம தேங்காய் போட்டோம்னா ஒரு நாளில் யூஸ் பண்ணணும். ஒரு இன்னைக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை நாளைக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் தேங்காய் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இது வந்து ஒரு பிராண்டட் ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுற மசாலா இது. இந்த Star ஹோட்டல்ஸு அது மாதிரிலாம் இது மாதிரி தான் சாம்பார் மசாலா பண்ணுவாங்க. என்ன நான் சொன்ன மெத்தடில் பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக நல்லாயிருக்கும். மிளகாத்தூள்னா ரொம்ப போட வேணாம், ஏன்னா இது நம்ம இது நம்ம காஞ்ச மிளகானா போட்டிருக்கோம். வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். உணவே மருந்து. Thank you, bye.